ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பீம்ஸ். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. ரமலான் ஸ்டார்ட் முதலே இவங்கள்ட்ட வார வாரம் ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதே போல் இந்த வாரமும் வந்திருக்குதுங்க. ஆசிஃபான்னு சொல்லிட்டு ஹை ரேஞ்சிலான மெட்டல் ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷனை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்கள்ட்ட வைஃபை ஃப்ரீ அப்படின்றதுனால உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு லைவாகவே வீடியோ கால் அடித்து அவங்கள்ட்ட என்ன ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் காட்டலாம். மறக்காமல் அவங்கள்ட்ட வைஃபை பாஸ்வேர்ட் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ அதே போல் இவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இவங்கள்ட்ட வாட்ஸ்அப் பண்ணியும் கேட்டுக்கலாம். இவங்களோட லொக்கேஷன் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அப் டு எண்டு வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அடுத்தடுத்து இவங்கள்ட்ட என்னென்ன சாரீஸ் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஸோ நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
லைக்ஸ்லாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன புதுசாக சாரீஸ் வந்துருக்கு கேள்விப்பட்டேனே.
ஆமாம் பாய், புதுசாக ஒன்று வந்துக்குது. இப்போ மொலினா கலெக்ஷனில் வந்து ஆசிஃபான்னு சொல்லி புதுசாக ஒன்று வந்துக்குது.
ம்
எங்கள் கலெக்ஷன் இது.
மொலினா கலெக்ஷனு வேறு வேறு எங்கேயும்?
ஆமாம், மொலினா கலெக்ஷனு எங்கள்கிட்ட மட்டும் தான் கிடைக்கிது.
அது சரி, துபாயில் கிடைக்கும்.
இந்தாங்க, துபாயில், துபாய், ஷார்ஜா, அபுதாபி.
ம் மொலினா.
இது அபுதாபி மொலினா. இது துபாய் மொலினாலையும் கிடைக்கும், ஷார்ஜா மொலினாலையும் கிடைக்கும்.
சரி சரி சரி.
இது வந்து ஆசிஃபான்னு சொல்லி துபாய் க மொலினா கலெக்ஷன் வந்து துபாய்.
ம் ம் சரி சரி சரி
இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது பாய் எல்லாமே வந்து மூணு மூணு கலர் பார்ப்போம்.
சரி சரி சரி.
மூணு செட்டு அஞ்சு கலர் பார்ப்போம்.
ஆ
ஆசிஃபாவில் எப்படின்னா நாலு செட்டு அஞ்சு கலர்.
ஆ அது சரி அது சரி.
ஏற்கனவே நம்ம வந்து பதினஞ்சு கலர் பார்ப்போம்.
இப்போ இருபது பார்க்க காட்ட போகிறீங்க.
இப்போ வந்து இருபது கலர் பார்க்க போகிறோம்.
அது சரி.
இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாங்கள் இதுதான் அறிமுகப்படுத்திருக்கிறது. இதுக்கு முன்னாடி வந்து ஃபுல்லாக மூணு மூணு செட்டு தான் வரும், மூணு டிசைனு அஞ்சு கலரு.
ஆ ஆ அது சரி.
ஆனால் இதில் வந்து எப்படின்னா நாலு செட்டு அஞ்சு கலரு.
ம் ம் ம்
இது புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். இன்ஃபோவில் இருக்குங்க. இதில் ஃபஸ்ட்டு டிசைனு ஃபஸ்ட்டு கலரு.
அது சரி அது
இது ரெண்டாவது கலரு பாருங்க.
சரி சரி.
இது இது கிரே வித் இது வந்த கலர் எல்லாமே நல்லா அழகான கலரு.
அப்படியே அப்படியே தூக்கி காட்டுங்க.
இது எல்லாமே சூப்பர் கலர் வந்த கலர் எல்லாமே உங்களுக்கு. இது இதோட கம்பியை பார்த்தீங்களா?
ம்
இது ஃபஸ்ட்டு கம்பி வந்து
ம்
மேலே வந்து ஃபஸ்ட்டு மூணு பெரிய கம்பி போடுவாங்க. ஃபஸ்ட்டு செகண்டு தேர்ட், அதுக்கு இடையில வந்து சின்ன சின்ன ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. இது இது வந்து டிசைனோட கம்பியோட டிசைனை பாருங்க எப்படின்னு சிங்கப்பூர் செயினில் வரும்ல அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி மெட்டீரியலாக கொடுத்துக்குது உங்களுக்கு.
ஆ ஆ அந்த மாதிரியா? அந்த மாதிரி பேட்டர்னில் போட்டிருக்கேன். சரி சரி சரி.
இது இது ஒரு இது ரெண்டாவது கலரு. இது க்ரீனு. இது மூணாவது கலர். இது இந்தாங்க,
ஆ அப்படியே இது பண்ணுங்க. ஆ அந்த மாதிரி இது பண்ணுங்க. ம் சரி சரி சரி.
இது மூணாவது கலர். இது நாங்கள் இது நாலாவது கலர். இது இதை பாருங்க, இது நாலாவது கலர்.
வயலட்டு
இது ப்ளூ கலரு. ப்ளூ வயலட்டும் கலந்த மாதிரி இருக்குது.
இது ப்ளூவா?
அழகான கலர் வந்து எல்லாமே உங்களுக்கு.
ம் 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 சூப்பர் கலர்.
இப்போ வந்தது எல்லாமே சூப்பர் டிசைன் பை.
சரி சரி சரி.
நோம்பு பதினாலு தான், ஆனால் மூணு டிசைன் நாங்கள் எடுத்துருக்கோம் தேட.
ம்
இது அஞ்சாவது கலர். இது லைட் பிங்க்கு டார்க் பிங்க் மாதிரி, பேபி பிங்க்கு டார்க் பிங்க் வர மாதிரி இருக்குது.
ஆ சரி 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 சரி.
இது சூப்பரான கலர். இது இது ஃபஸ்ட்டு செட்டில் அஞ்சு கலர்.
ஆ ஆ
இது இப்போ இது ரெண்டாவது செட்டு. இது
அது சரி.
இது ரெண்டாவது செட்டில் டார்க் கலர். இது டார்க் க்ரீனு, கீழே வந்து மேலே வந்து பெரிய பூ போட்டிருப்பாங்க, அதுக்கு சின்ன சின்ன பூவாக போட்டிருப்பாங்க பாருங்களேன்.
ம்
இந்த டிசைனை பாருங்களேன். ஃபஸ்ட்டு வந்து பெரிய பூ தாமரை பூவாக போட்டு சின்ன சின்னதாக பெரிய சின்ன பூ போட்டிருப்பாங்க. இது இதிலே ஒரு அஞ்சு கலர் இருக்குது.
ம்
ஃபஸ்ட்டு இது பாருங்கள், இது பிளாக் வித் எல்லோ.
அது சரி.
சரி, இது பிளாக் வித் எல்லோ, இது சூப்பராக இருக்குது.
ம் ஆ சூப்பராக இருக்கே, வேறு மாதிரி இருக்குது.
டிசைனை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதுவரை இது வரைக்கும் வராத டிசைன் இல்லை இதுலேயுமே.
ஆ
இது வரைக்கும் எல்லாமே மூணு டிசைன் கொடுப்பாங்க, நாங்கள் நாலு டிசைன் கொடுத்துருக்கோம்.
சரி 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 சரி.
முன்னால தான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது சொல்லி போட்டிருக்காங்க, நாலு டிசைன் இது.
ஆ
இதுங்க
நல்லா இருக்குதே.
மெரூன் கலர் இது.
ம் ம்
இது ரெண்டாவது கலர் இது, மூணாவது கலர் இது, இது நாலாவது கலர் இது.
ம் ஆ ஆ ரமலானை முன்னிட்டு இறக்கிட்டே இருக்கீங்க.
பை மூ பதினஞ்சு பதினாறு பை தான் நாலாவது டிசைன் பை எங்கள்கிட்ட இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் வந்துக்கிட்டு நாலு டிசைன் மேலே தொங்க போட்டிருக்கோம் பாருங்கள், வரிசையாக தொங்க போட்டிருப்போம்.
ஆ இன்னும் வந்துட்டுருக்கு, ஆன் the வே.
அஃப்ரின்னு, ரோஸ்பேரி, இது டாப் குக்கு, அடுத்து வந்து அசிஃபா.
ஆ ஆ
நாலு நாலு விதமாக போட்டிருக்கோம் பாருங்கள், அப்படி ஃபுல்லாக வந்தது.
அது சரி அது சரி.
நாங்கள் இது அஞ்சாவது கலரு.
இது வேறு மாதிரி இருக்கு, நல்லா இருக்கா? இது என்ன ரோஸா?
இது இது அஞ்சாவது. இது வந்து லைட் ரோஸ் மாதிரி, பிங்க் ரோஸ் மாதிரி, இது லைட் மெரூன் கொடுத்துருப்பாங்க, நல்லா இருக்கும் இது.
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமாம்.
இதனால புது கலர் இது. இப்போ பதில் சொல்லலை, இந்த ஆசிஃபாவில் வந்து எல்லாமே நாலு டிசைனுமே வந்து சூப்பரான கலர் எல்லாம்.
ம் ம்
நாலு நாலு விதமாக அஞ்சு நாலு டிசைன் நாலு விதமாக கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டாவது டிசைனை போட்டால் மூணாவது டிசைனை பாருங்கள்,
ஆ சரி அது சரி. ஆ இது சின்ன பூ.
சின்ன பூ இது. இது எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பூ, அதுக்கப்புறம் சின்ன பூ போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறமா பெரிய பூ போட்டிருப்பாங்க.
இது இது ம் ஆ இது முந்தானி காட்டுங்க.
இந்தாண்டை போட்டிருக்காங்க பாருங்க, இது இருக்குல்ல, இது ரெண்டு பூ போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் சின்ன பூ போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் ரெண்டு பூ.
ஆ நல்லா இருக்கு பாய். ம் ம்
ஆனால் இது உள்ளக்குள்ளே கம்மி இருக்குது. ஆசிஃபாவில் வந்து மூணாவது டிசைனு.
ம்
இல்லைன்னா சின்னதுலேயும் கம்மி, இந்த இடத்துலையும் கம்மி கொடுத்துருப்பாங்க. அங்கே பாருங்கள், அங்கே பெரிய கம்பி ரெண்டு கொடுத்தா இந்த இடத்துல சின்ன கம்பி, அதுக்கப்புறம் இங்கே ஒரு ரெண்டு சின்ன கம்பி, இங்கே ஃபுல்லாக சேலை ஃபுல்லாக கம்பி ஃபுல்லாக ஃபேபாமா.
ம் அது சரி அது சரி. ஃபுல்லாகவே சேலை ஃபுல்லாகவே அந்த மாதிரி. ஆ ஆ
அதான் உங்களுக்கு காட்டுறேன். இது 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 வந்து மூணாவது டிசைனில் ஆசிஃபாவில் ஃபஸ்ட்டு கலரு.
ஆ
நாங்கள் இது செகண்ட் கலர். இது இது டார்க் க்ரீனு, லைட் க்ரீன் மாதிரி இருக்குது உங்களுக்கு இது.
அது சரி அது சரி. ம் இந்த இந்த பீகாக் க்ரீன். ம் அது சரி.
ஆமாம், இது ரெண்டாவது கலர். இது ஆசிஃபாவில் ரெண்டாவது கலர்.
ம் ம் ம்
இது இது மூணாவது கலர், லைட் ப்ளூ, ப்ளூவும் க்ரீனும் கலந்த மாதிரி.
ப்ளூ. ஆ ஆ
இன்னொன்று தெரியுதா போய் உங்களுக்கு எடுத்து காட்ட வரணும்.
இதோ தேடு, சூப்பராக தெரியுதா?
இன்னும் கொஞ்சம் இப்படி காட்டவா, போய் பிரித்து காட்டவா போய் இங்கிட்டு பாருங்களேன்,
ஆ காட்டுங்க. ம் ம் நல்லா இருக்கு பாய்.
அழகான டிசைன் போய் இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், மைல்டாக இருக்குது.
ம் இது மூணாவது கலர் பாய். இது. இது நாலாவது கலர் வைலட்டு.
ம்
இது வைலட்டு. இது
அது சரி அது சரி. ஆ ஆ
இது வைலட்டு. இது அதே மாதிரி இருக்குது, டார்க் கலர், டார்க் வைலட்டு இது.
சரி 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 சரி.
இது மூணாவது கலர். இது
ஆ
இது நாலாவது கலர். இது இது அஞ்சாவது கலர் போயிது ஆசிபாலா.
அது சரி, இது க்ரீன் அது.
ஆமாம், இது வந்து ப்ரௌன் மெரூன் மாதிரி போயிது, சாக்லேட் மெரூன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்குங்க. இது இந்த இடத்துல போயிது, இந்த தான் கேட்பாங்க.
ஆ ஆ
இது அஞ்சாவது, இது அஞ்சு பாருங்க.
சரி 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 சரி
ஒன்று ரெண்டு மூணு டிசைன். இது நாலாவது டிசைன் வந்து ஆசிபாலா வந்து இதை பாருங்கள்.
சரி சரி.
இது வந்து செக்குடு மாடல். இது இதுதான் இது செக்குடு டைப்பில் light green light lemon yellow போட்டிருப்பாங்க.
ம்
அது லெமன் எல்லோ கலந்த மாதிரி ரெண்டு இது டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ம் ம்
பட்டை ஒன்று ஒன்று பெரிய பட்டை போயிது. நல்லா நாலு பட்டை இங்கே இருங்க, ஒரு கை அளவுக்கு பட்டையை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
நாலு பட்டை நாலு விதமாக கொடுத்துருக்காங்க.
ம்
இது ஒன்று, அதுக்கப்புறம் சின்ன பட்டை, அதுக்கப்புறம் பெரிய பட்டை, அதுக்கப்புறம் சின்ன பட்டை, அதுக்கப்புறம் பெரிய பட்டை கொடுத்து அப்புறம் சின்ன சின்னதாக கொடுத்துட்றாங்க ஃபுல்லாக.
ஆ அது சரி சரி.
புதுசாக வந்தது ஆசி போல் வந்து நாலா நாலாவது டிசைனில் ஃபஸ்ட்டு கலரு இந்தாங்க.
ம்
இது ரெண்டாவது கலர், இது டார்க் வயலட். இது முல்லா கலெக்ஷனில் நோம்புன்னா நோம்புனா கலெக்ஷன் தான் போய் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாரமும் ஒன்று ஒன்று இறக்கிட்டு இருப்போம்.
ஆ ஆ அது சரி அது சரி.
நோம்புக்குள்ளேயே பார்த்துட்டு எத்தனை வந்து நாலு டிசைன் நாங்கள் இது வரைக்கும் இறக்கிட்டோம். பெரிய பட்டை தான் இது வரைக்கும் எடுத்தது.
ஆ ஆ
இது ரெண்டாவது கலர். இது நாங்கள் லைட் ப்ளூ. இதை பாருங்கள், மூணாவது கலர் இது blue. Black dark blue light blue கலந்துருப்பாங்க இப்போ இது.
ஆ நல்லா இருக்கு. ஆ
இதில் வந்து மூணு, இது மூணாவது கலர். இது இது ஆரஞ்சு. இது
இது பாய்
மங்களகரமாக இருக்கும்.
ஆரஞ்சு சூப்பராக இருக்குது.
இல்லை இல்லை, அந்த உள்ள இருக்கிற பாய், அது நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா, நூற்றி அறுபத்தி மூணு ரூபா.
இது ஆரஞ்சு, இது
ஒரு நிமிஷம் பாய், அந்த காண சொல்கிறேன்.
ஆரஞ்சு கலர். இது ஆரஞ்சு ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குது.
ம் சரி சரி சரி.
இது நாலாவது கலர் ஆசிப்பாளர். இது இதுதான்
ஹைலைட்டு முடிஞ்சும் போச்சு.
டாப் ஹைலைட்டு. சேலை வந்து ரெண்டு சேலை தான் இருக்குது இதில் மொத்தமாகவே.
ஆ
அவ்வளோ ஓடிச்சு வந்து இறங்குனது எங்கிட்டு போச்சுன்னு தெரியல. இது வந்து அஞ்சாவது கலர் ஆசிப்பாளர் வந்து கிரே வித் பிளாக்.
ஆ ஆ
இருங்க, கிரே வித் பிளாக். இது பெரியப்பட்ட இது ஃபுல்லாக. இது வந்து நாலு டிசைன்.
ம்
இது ஃபஸ்ட்டு தடவை வந்துருக்குது உங்களுக்கு.
ஆ
நான் நோம்பு ஸ்பெஷலு, உள்நாடு நோம்பு ஸ்பெஷல்.
சரி சரி.
இது நாலு டிசைன் புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ஆ
ஆசிஃபா நாலு டிசைனு வரிசையாக இருபதுன்னு அடுக்கி போட்டு வச்சுக்குது.
ம் ம்
இது வரைக்கும் நீங்கள் மூணு டிசைன் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ நாலு டிசைன் பார்க்குறீங்க. இருபது கலர், பதினஞ்சு கலர் பார்த்து இருபது கலர் பார்க்குறீங்க. இப்போ அது ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதமான டிசைன் இருக்குங்க.
அது சரி அது சரி. பாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாயம் எடுத்துட்றேன், கஸ்டமர் வந்திருக்காங்களா?
ஆமாம், கஸ்டமர் இருக்காங்க சார். சொல்லுங்கள் எப்படி இருக்கு உங்கள் கலெக்ஷனை பற்றி சொல்லுங்கள்.
ம் ஆ
முன்னா கலெக்ஷனை பற்றி
அவங்களும் எடுங்க, அவங்களும் பழைய கஸ்டமர். பாய் எப்படி போய் போய் காட்டுங்க.
பல ச
எங்களும் பழைய கஸ்டமர் அவங்களும்.
அப்படியா?
எல்லாம் கலெக்ஷன்.
எல்லாம் பழைய கஸ்டமர் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், வா வாடிக்கையான கஸ்டமர் தான் இருக்கு.
ஆமாம், வாடிக்கையான கஸ்டமரு. சரி சரி. ஆமாம் பாய், எப்படி திரும்ப பாய்.